இந்த நூறாண்டு கால தமிழ் சினிமாவில் ஆயிரக்கணக்கான நடிகைகள் வந்து போயிருக்கிறாங்க. அதுல ஒரு சில நடிகைகள் மட்டும்தான் சில காரணங்களுக்காக ரசிகர்களின் மனதுல தனித்து இடம் பிடித்திருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாத மறக்கப்படாத நடிகைகளா இருக்காங்க. அதுல சில பேர் தான் நடிகையர் திலகம் சாவித்திரி. இவங்க தனது அசாத்தியமான நடிப்புக்காக லட்சக்கணக்கான ரசிகர்களை கவர்ந்தவங்க. அடுத்து நாட்டிய பேரொளி பத்மினி. இவங்க தனது துள்ளலான நாட்டியத்தினால ரசிகர்களை வசீகரிச்சவங்க. அடுத்ததா அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி. இவங்களை பத்தி சொல்லவே வேண்டாம். துருதுருப்பான கொஞ்சம் தமிழ்ல பேசுறது இதுதான் அவருடைய பலமே. அந்த வகையில தமிழ் சினிமாவுல அடுத்ததா இதுவரை எவருக்கும் கிடைக்காத புன்னகை அரசி அப்படிங்கிற பட்டத்தை பெற்றவர் நடிகை KR Vijaya. அவங்கள பத்தியான ஒரு சூப்பர் தகவலை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி, படங்கள்ல இவர் பெரும்பாலும் சோகமான காட்சிகளை கட்டாயம் நடிக்க வேண்டியது இருக்கும் என்றாலும் கூட எப்போதுமே புன்னகை மலர்ந்த முகமாக இருப்பதனால இவரை புன்னகை அரசி அப்படின்னு எல்லாரும் அழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இவரது புன்னகைக்கு பின்னாலும் மிகப்பெரிய சோகங்கள் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. 1963 சினிமாவுக்கு நடிக்க வந்த KR Vijaya அவர்கள் அதற்கு முன்பாகவே பழனி பகுதிகளில் குடியிருந்த போது நாடகங்களை நடித்தும் திருவிழாக்களை நடன நிகழ்ச்சிகள்ல பங்கேற்று வந்திருக்கிறார். அப்போது ஒரு நாடகத்துக்காக வந்திருந்த சமயத்துல இவரை பார்த்த MR Radha, இந்த பெண் ரொம்ப நல்லா நடிக்கிறாங்களே என்று ஆச்சரியப்பட்டு சினிமாவில் உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு என்று கூறி அவங்கள வாழ்த்தி தெய்வநாயகி என்ற பெயரை விஜயா என்று மாற்றி போயிருக்கிறார். அப்பா அம்மாவின் இனிஷியலை முன்னால் சேர்த்து கொண்ட இந்த விஜயா KR விஜயாவாக மாறி இருக்கிறார். அந்த சமயத்துல ஊத்துக்குளி என்ற பகுதியில சிவன் என்ற பிரபலமான புகைப்பட கலைஞர் ஒருவர் இருந்திருக்கிறார். ஒரு முறை KR Vijaya நடித்த நாடகம் ஒன்றை அவர் பார்த்ததும் இவரை விதவிதமா புகைப்படம் எடுத்து தள்ளி இருக்கிறார். சினிமாவுக்கு கதாநாயகி வேணும்னா இவரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அதை போஸ்டராக ஒட்டி விளம்பரமும் செய்திருக்கிறார். அதை பார்த்துதான் KR விஜயாவிற்கு அவருடைய முதல் படமான கற்பக திரைப்பட வாய்ப்பு வந்திருக்கிறது. இப்படித்தான் திரையுலகில் இவர் நுழைய காரணமாக இருந்த இந்த புகைப்பட கலைஞர் சிவனுக்கு நன்றி கடன் செலுத்தும் விதமாக பின் நாட்கள்ல தனது சகோதரியையே திருமணம் செய்து வைத்தாராம் KR Vijaya. தனது முதல் படத்திலேயே ஜெமினி கணேசனுக்கு ஜோடியாக நடித்தார் KR Vijaya. முதல் படத்தில் நடிக்கும்போது கிட்டத்தட்ட KR விஜயாவிற்கு 15 வயது தான் இருக்கும். அதன் பிறகு சிவாஜி கணேசன், MGR என்று முன்னணி கதாநாயகனுடன் நடித்து முன் வரிசை கதாநாயகியாக மாறினார். இதுல பெரிய ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, KR Vijaya அத்தனை பெரிய ஹீரோக்களுடன் நடித்திருந்தாலும் அந்த ஜோடி மிகப்பெரிய அளவுல பெரிதாக பேசப்பட்டாலும் எந்த ஒரு நடிகருடனும் காதல் வசப்படவில்லை. குறிப்பா சிவாஜி கணேசன், KR Vijaya இந்த ரெண்டு பேரும் இணைந்து நடிக்கும் படங்களை பார்த்தவங்க இவங்க நிஜமான கணவன் மனைவியா இருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அவங்களோட நடிப்பு அவ்வளவு தத்ரூபமாக இருக்கும். KR விஜயாவை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் ரொம்பவே சின்சியராக இருந்தவர். காலையில படப்பிடிப்புக்கு 6 மணிக்கு வரணும் அப்படின்னா மேக்கப்போட அதுக்கு முன்னாடியே தயாராக வந்து நின்று விடுவாராம். KR விஜயனால படப்பிடிப்புல கால் ஷீட்டு சிக்கல் வந்ததாக ஒருத்தர் கூட சொன்னதே இல்லையா. எந்த ஒரு தயாரிப்பாளரும் இயக்குனரும் சின்ன புகார் கூட இது வரைக்கும் கொடுத்ததாகவோ சொன்னதாகவோ வரலாறே இல்லைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, கடவுள் வேடமா கூப்பிடுங்க KR விஜயாவை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பல படங்கள்ல அம்மன் படத்துல அம்மன் வேடங்கள்ல இவர் நடித்திருக்கிறார். அதே சமயம் எந்த சாமி படத்துல நடிச்சாலும் அதற்காகவே விரதம்லாம் இருந்து கோயிலுக்கு போய் அர்ச்சனை செஞ்சு கோயில் குளத்துல ரொம்ப பக்தியோட குளிச்சுட்டு ஈர புடவையோட அங்க பிரதட்சணம்லாம் செஞ்சு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் முதல் காட்சியிலேயே நடிப்பாராம். அந்த அளவுக்கு தான் நடிக்கக்கூடிய காட்சிக்கு ஒரு உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். என்னைக்கு கூட அம்மன் பட நடிகை அப்படின்னா அதுக்கப்புறம் ஏகப்பட்ட ஹீரோயின்கள் நடிச்சிருந்தாலும் KR Vijaya தான் அவங்க அவ்வளவு பொருத்தமா இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பண்பட்ட நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார் KR Vijaya. இப்படி பேரும் புகழும் அடைந்து பெரிய ரசிகர் கூட்டத்தை பெற்ற அந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு கேரளாவை சேர்ந்த சிட்பண்ட்ஸ் அதிபரான வேலாயுத நாயர் அப்படிங்கிறவர் பழக்கமாகி இருக்கிறார். இந்த வேலாயுத நாயர் தனது சிட்பண்ட்ஸ் நிறுவனத்துல KR விஜயாவை ஒரு பார்ட்னராக சேர்த்திருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கப்புறம் தனது காதல் வலையில KR விஜயாவை வீழ்த்தி இருக்கிறார். அதற்காக அவர் பல பிரமிப்பான காரியங்களை KR விஜயாவிடம் செய்து காட்டியதாக சொல்லப்பட்டது. வேலாயுத நாயர் சிட்பண்ட்ஸ் நடத்தி வந்தாலும் இவர் மீது கடத்தல் வழக்கு, மோசடி வழக்கு ஆகியவைகள் இருந்திருக்கிறது. அந்த சமயத்துலதான் KR விஜயாவை அவர் திருமணமும் செய்து கொண்டிருக்கிறார். 1966 இவங்க திருமணம் நடந்திருக்கிறது. இத்தனைக்கும் வேலாயுத நாயர் ஏற்கனவே திருமணம் ஆனவர் தான். அப்போதே அவர் ஹெலிகாப்டர் போன்றவற்றை சொந்தமாக வைத்திருந்திருக்கிறார். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பல படப்பிடிப்புகளுக்கு தனது சொந்த ஹெலிகாப்டர்ல KR விஜயாவை இவர் அழைத்து செல்வாராம். ஒரு முறை MGR ஜோடியாக KR Vijaya நல்ல நேரம் அப்படிங்கிற படத்துல கதாநாயகியாக நடித்தார். அந்த படத்தின் படப்பிடிப்பு ஊட்டியில நடந்திருக்கிறது. அப்போது தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டாரான MGR இந்த ஷூட்டிங்கிற்கு கார்ல தான் வருவாராம். ஷூட்டிங் முடிந்ததும் MGR மற்றும் மற்ற முன்னணி நடிகர், நடிகைகள், இயக்குனர், திரைப்பட குழுவினர் இவங்க எல்லாருமே ஊட்டியிலேயே தனது ஹோட்டல் அறைகள்ல தங்கியிருப்பாங்க. ஆனா KR Vijaya மட்டும் தனது சொந்த ஹெலிகாப்டர்ல தினமும் கோயம்புத்தூருக்கு சென்று சொந்த வீட்டுல தங்கி காலையில அங்கிருந்து கிளம்பி வருவாராம். ஆனா இந்த விஷயத்துல KR விஜயாவை கொஞ்சம் கூட குறை சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. காரணம், படப்பிடிப்பு நடக்கிறதுக்கு எந்த விதத்திலும் KR Vijaya தடையாக இருந்ததே இல்லையா.
ஆனா இந்த விஷயம் அப்போ பரபரப்பா பேசப்பட்டிருக்கிறது. ஒரு தமிழ் நடிகை ஒரு ஹாலிவுட் நடிகை போல தனது சொந்த ஹெலிகாப்டர்ல ஷூட்டிங் வந்துட்டு போறாரு அப்படிங்கிற தகவல். அந்த படத்துல mgr ஹீரோ, அவர் கூட இப்படி பண்றது இல்லையே, மிகப்பெரிய சம்பளம் வாங்கின அந்த ஹீரோ கூட அப்படின்னு அந்த செய்தி பரபரப்பா பேசப்பட்டிருக்கிறது. KR Vijaya திருமணம் நடந்திருக்கிறது. திருமணம் ஆன பிறகு நடிப்பதை நிறுத்திட்டு குடும்ப தலைவியா சராசரியா நான் மாறணும் அப்படின்னு KR Vijaya விரும்பி இருக்கிறாங்க. ஆனா 3 மாதம் அப்படியே போயிருக்குது. இந்த 3 மாசம் கழிச்சு நீ இப்படியே வீட்டுல இருந்தீங்கன்னா உனக்கு சோம்பேறித்தனம் வந்துடும், நீ கடைசி வரையும் உற்சாகமாகவும் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கணும், தொழிலை எந்த காரணத்துக்காகவும் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு உற்சாகப்படுத்தும் விதமா கூறியிருக்கிறார் கணவர் வேலாயுத நாயர். கணவரின் பெருந்தன்மையை நினைத்து KR Vijaya ரொம்ப நெகிழ்ந்து போயிருக்கிறாங்க. ஆனாலும் இதன் பின்னணியில வேறு ஒரு காரணமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வேலாயுத நாயர் அவர் மீது இருந்த வழக்குகள், அவர் செய்து வந்த தொழில் காரணமா வருமான வரி அதிகாரிகள், சுங்கத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் அடிக்கடி விசாரணை அப்படிங்கிற பேர்ல வேலாயுத நாயருக்கு ரொம்ப தொல்லை கொடுத்ததாக சொல்லப்பட்டது. வேலாயுத நாயர் அப்படி அவங்கள கைக்குள்ள வைத்துக் கொள்றதுக்காக தனது வீட்டுல அடிக்கடி பார்ட்டி நடத்துவாராம். அப்படி பார்ட்டி நடத்துறதுக்கு ஒரு நட்சத்திர பின்னணி கொண்டவர் தேவை அப்படிங்கிறதுனாலதான் KR விஜயாவை இவர் காதல் வலையில வீழ்த்தி திருமணம் செய்து கொண்டதாக தகவல் சொன்னாங்க. திருமணத்துக்கு பிறகு KR Vijaya நடிப்பை நிறுத்திட்டா அந்த கிரேஸ் போயிரும் அப்படிங்கிறதுனால அதை வைத்து தன்னால அதிகாரிகள் வட்டத்துல பல காரியங்களை சாதிக்க முடியாது என்பதாலும், அதனாலதான் KR விஜயாவின் சினிமா பக்கபலம் தனக்கு தேவை அப்படிங்கிறதுனால KR விஜயாவை தொடர்ந்து நடிக்க வற்புறுத்தி இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. இத்தனைக்கும் குழந்தை பிறந்த பிறகு கூட தனது கணவரிடம் நான் சினிமா விட்டு நின்று விடுகிறேன், எப்படி குழந்தையையும் சினிமாவையும் என்னால் ஒரே நேரத்தில் கவனிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்கிறார் KR Vijaya. அதற்கு எல்லா பெண்களும் வேலைக்கு போயிட்டு வந்து குடும்பத்தை எப்படி கவனிக்கிறாங்களோ அதே போல நீயும் சினிமாவில நடிச்சிட்டு வா, உன் கூட இருந்து உனக்கு நான் உதவி பண்றேன் அப்படின்னு அவரை சமாதானப்படுத்தி தொடர்ந்து நடிக்க வைத்தாராம் வேலாயுதம் நாயர். அந்த வகையில கிட்டத்தட்ட ஒரு கைதியாக இருந்தார் KR Vijaya அப்படின்னு பலரும் அந்த காலத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் அவர் மீது அடக்குமுறையை காட்டாம காதல், அன்பு, பாசம், கணவர் அப்படிங்கிற சாந்த முகத்தோட KR விஜயாவை வேலாயுத நாயர் டீல் செய்ததுனால KR விஜயாவுக்கு இந்த விஷயம் பெரிதாக தெரியவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. KR Vijaya சம்பாதித்த பணத்தை கூட வேலாயுத நாயர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உன்னுடைய பணம் எனக்கு வேணாம், அதை ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த தொழிலையும் KR விஜயாவை உள்ள நுழைத்து விட்டிருக்கிறார். அதனாலதான் சினிமாவில மட்டும் இல்லாம அவருடைய சொந்த வாழ்க்கையிலையும் எப்போதுமே புன்னகை அரசியாக KR Vijaya மகிழ்ச்சியோட வலம் வர முடிந்தது அப்படின்னு அவருடைய இணைந்து பணியாற்றிய பலரும் KR விஜயாவை பத்தி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்படி ஹெலிகாப்டர்ல வந்து இவர் நடிச்சுட்டு போனதை MGRும் பெருந்தன்மையோட அவங்ககிட்ட இருக்கு, அவங்க வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கொண்டாராம். அதுல கொஞ்சம் அளவு கூட அவர் முகம் சுளிக்கவே இல்லை. அந்த அளவு பெருந்தன்மையா mgr நடந்து கொண்டதாக அந்த காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.